வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்க கூட எனக்கு நடந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் அதை பத்தி தாங்க ஷேர் பண்ண போறேன். எஸ்பெஷலி இது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெர்மனில இருக்க டாக்டர்ஸ் கூட எனக்கு நடந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது ரிலேட்டட் டு டயபிட்டிஸ்ங்க. ஃபுல்லா வீடியோ பாருங்க. இதுதான் நம்ம சேனல்ல நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா, என் பேரு ராம். நம்ம சேனல்ல வந்து டயபிட்டிஸ் ரிலேட்டட் விஷயங்களை பத்தி பேசுவோம். டயபிட்டிஸ் எப்படி மேனேஜ் பண்றது, டயபிட்டிஸோட லைஃபை எப்படி ஹாப்பியா லீட் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுவோம். வாங்க இன்னியோட வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இன்னியோட வீடியோ எதை பத்தின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து டயபிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஜெர்மனியில இருக்க ஒரு டாக்டர் சொன்னாங்க. அவங்க வந்து அப்போ கேட்டேன், டாக்டர் நான் எந்த டைப் டயபிட்டிஸ் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் வந்து உங்களை வந்து ஸ்பெஷல் சென்டருக்கு அனுப்பணும், அங்கே வந்து செக் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்பெஷல் சென்டர்ல வந்து என்னை செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் அப்புறம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி நீங்கள் வந்து type one point five LADA அப்படின்னாங்க. அது என்ன doctor type one point five LADA அப்படின்னா, late auto immune diabetes in adults அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து மோர் டுவர்ட்ஸ் டைப் ஒன், உங்களுக்கு இன்சுலின் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு, நாளடைவில் இது போயிடும். ஸோ உங்களோட கம்ப்ளீட் மெடிக்கேஷன் வந்து இன்சுலின் டிபெண்டாக தான் இருக்கணும். That means நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இன்சுலின் போடணும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்சுலின் போடணும். This is like ரெண்டு டைப் ஆஃப் இன்சுலின் இருக்கும், லாங் ஆக்டிங், ஷார்ட் ஆக்டிங். சரி, நானும் வந்து அந்த மெடிக்கேஷனை ஃபாலோ பண்ணேன், டயட் மூலியமா சேஞ்ச் பண்ணேன், இன்சுலின் போடாமல் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் மோஸ்ட்டாக நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா வந்து எனக்கு இன்சுலின் போடுறது வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஸிங்காக இருந்துச்சு. ஸோ அதனால அதுலேருந்து I stayed away. Sports, diet இது மூலியமா ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிருந்தேன். லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர் இந்தியாவை விசிட் பண்ணியிருந்தேன். அப்போது சரி நம்ம இந்தியன் டாக்டர் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணலாம், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட போனேன். அவர் என்னை பார்த்த உடனே, தம்பி நீங்கள் டைப் டூ அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒரே ஷாக்கிங். டாக்டர் ஜெர்மனில எனக்கு type one point five insulin dependent சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருக்காங்க, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, வாய்ப்பே இல்லை தம்பி, நீங்க டைப் டூ தான். டாக்டர்ஸ் ஏதாவது டெஸ்ட் இருந்தா சொல்லுங்க, நம்ம அதை டெஸ்ட்டை எடுத்து அது மூலியமா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு மறுபடியும் அவரை ஃபோர்ஸ் பண்ணி சொன்னேன். வாங்க சி பெப்டைட் டெஸ்ட் எடுத்துடலாம், அதுல தெரிஞ்சிடும் உங்களுக்கு இன்சுலின் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்கு அப்படின்னு. நானும் சரி சி பெப்டைட் டெஸ்ட் எடுத்தேன். எடுத்து அவர் ரிசல்ட் காமிச்சாரு. தம்பி நான் சொன்ன பாருங்க, உங்க ரிசல்ட் வந்து வெரி அபோவ் ஆவரேஜில் இருக்கு, நீங்க நார்மலா உங்களுக்கு இன்சுலின் நல்லாவே ப்ரொடியூஸ் ஆகுது ஆஃப்டர் மீல், ஸோ நீங்க டைப் டூ ஒன்லாம் இல்லை, டைப் டூ தான், ஸோ நீங்க வந்து மெட்ஃபார்மின் டேப்லெட்ஸ்க்கு மாறிடுங்க அப்படின்னு சொன்னாரு. ஸோ கட் பண்ணா ஜெர்மனி வந்தேன்.
ஸோ ஜெர்மனியில் வந்துட்டு எனக்கு இந்த கன்ஃபியூஷனை கண்டிப்பாக கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியில் மறுபடியும் டாக்டர்ஸ் கிட்ட எனக்கு எக்ஸாக்டாக என்ன டைப் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ண சொல்ல சொன்னேன். இப்போ நான் வந்து என்னன்னா வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்தாலும் இன்னொரு டாக்டர் இருந்தாரு, அவர்கிட்ட போனேன். அவரும் வந்து செக் பண்ணாரு. செக் பண்ணிட்டு அவரும் சர்ப்ரைஸா என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு டைப் டூ மாதிரி தாங்க இருக்கு, இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட் மட்டும் இருக்கு, மோடி அப்படின்ற ஒரு டெஸ்ட் இருக்கு, அந்த டெஸ்ட்டை எடுத்துட்டோம்னா தெரிஞ்சிரும்னா அந்த டெஸ்ட்டும் எடுத்தார். அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வந்து சொன்னாரு, தம்பி நீங்க டைப் டூ தான், டைப் ஒன்லாம் இல்லை, நம்ம இன்சுலின்ல இருந்து மெட்ஃபார்மின் மாறிடலாம், நீங்க மெட்ஃபார்மின். நான் அப்போ அவர்கிட்ட கேட்டேன், டாக்டர் ஒரு இயர்ஸ்க்கு முன்னாடி ஜெர்மனில தான், நார்தர்ன் பார்ட் ஆஃப் ஜெர்மனில எனக்கு type one point five insulin depend நீங்க தான் சொன்னீங்க, திடீர்னு எப்படி மாத்துறீங்க? எங்களுக்கு தெரியல, அவங்க தப்பா ஏதோ பண்ணியிருக்காங்க, நீங்க டைப் டூலாம் இல்லை, டைப் ஒன்லாம் இல்லை, டைப் டூ தான். இது சொல்ல உடனே எனக்கு ஓகே, ஒரு சைடு வந்து type two happy, no fine, no problem. But ஆனால் வந்து நான் டைப் ஒன் அப்படின்ற டைப் ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லும் போது I went through a lot of depression. மன அழுத்தத்துக்கு வந்து நிறைய ஆளானேன். ஏன்னா நம்ம வந்து இன்சுலின் போடணும், லைஃப்பை எப்படி லீட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு நிறைய டிப்ரெஷன் இருந்துச்சு. இந்த சேனல் ஆரம்பிச்சதுக்கான ஒரு முக்கியமான ரீசனே வந்து என்ன மாதிரி யாராவது டிப்ரெஷன்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறது, டயபெட்டிஸ் வந்து ஒரு ஜஸ்ட் அ கண்டிஷன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஆரம்பிச்சேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டாக்டர்ஸ் வந்து ப்ரிசைஸாக வந்து ஒரு பேஷண்ட்ஸ்க்கு வந்து கைட் பண்ணாமல் மாற்றி சொன்னால் ஸோ அவங்க வாழ்க்கையில எவ்வளோ சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்றத வந்து என் லைஃப் மூலிமா உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ நீங்கள் டயபெட்டிஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஃபாரின் கண்ட்ரியில் சொன்னாலோ, இன்கேஸ் நீங்கள் இந்தியன் ஆரிஜினாக இருந்து வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியில் பார்த்தீங்கனாலும், ஃபர்ஸ்ட் திங் இந்தியாவில் போயிட்டு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா if you are an Indian origin, ஒரு இந்தியன் டாக்டர்ஸ்னால உங்களுக்கு வந்து ப்ரிசைஸாக அதை வந்து டயக்னோஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வேற ஏதாவது ஆரிஜினாக இருந்தால் எந்த கண்ட்ரி ஆரிஜினோ உங்கள் ஹோம் கண்ட்ரியில் இருக்க ஒரு டாக்டர்ஸ் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணி அந்த டயக்னோஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த இதான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம். சியோ.